எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எனக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, எனக்கு வந்து உடம்பு முடியலை, அதிகமாக வந்து இருமல் இருக்குது. இன்றைக்கி லீவும் போட்டுட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தங்கச்சிக்கு வந்து குழந்தை பிறந்திருக்கு, சித்தி பொண்ணுக்கு. அண்ணாண்ணியெல்லாம் வந்து தங்கச்சியை பார்க்க வந்தாங்க. அப்படியே வந்து நைட்டு வந்து தங்கிட்டாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்த விருந்தாளிக்கு நான் தான் சமைக்கணும். அண்ணி வந்து கை குழந்தைய வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருந்தோம் அவங்களே வந்து சாதமெல்லாம் சமைச்சிட்டு காலைல வந்து டிஃபன் செஞ்சுட்டாங்க. இப்போ மத்தியானம் சாப்பாடுக்கு வந்து பார்த்திங்கன்னா சாதம் வடித்து மீன் குழம்பு வச்சு மீனெல்லாம் வந்து வறுத்துக்கிட்டு இருந்தாங்க. தம்பி அழுதான். அதனால் இப்போ வந்து நான் இங்கே நிற்கிறேன். அவங்களுக்கு வந்து தம்பிக்கு பால் கொடுக்கணும். காலைல இட்லி சாப்பிட்டதோடு இருந்தாங்க. அதனால் வந்து அண்ணியெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. மீன் வறுத்து இப்போ நான் கொடுக்க போகிறேன். அண்ணன் வந்து தம்பியை வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. பாக்கியெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க பசங்கெல்லாம். அங்கே பாருங்க தம்பி தட்டக்காரங்க முகமா என்ன முகத்தை பார்க்குதுண்ணா. காட்டுண்ணா காட்டுண்ணா.
இங்க வா, வீடியோக்கு போமா நீ வா.
அழகு சின்ன குட்டி இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. உள்ள வந்திருக்கிறாப்புல. பிறந்ததுலேருந்து இப்போதான் வந்திருக்காப்புல. அஞ்சு மாதம் ஆகுது. ஆனால் கை வச்சு தூக்க முடியல என்னால், உடம்பு முடியாதனால. ஃபீவரில் இருமல் மட்டும் எனக்கு ஜாஸ்தியாக இருக்குது. எல்லாமே சாப்பாடு கொடுக்குறேன், சாப்பாடு எடுத்து கொடுங்க. நீங்கள் ஏன் குழம்பு கூட ஊற்றிக்காம சாப்பிட்றீங்க?
போட்டு.
இங்கே வா, மீன் எடுத்து தரலாம், அப்படியே எடுத்து சாப்பிடுவோம். இல்லாம தம்பி வந்து பிறந்தப்ப நம்ம அத்தை வீட்டுக்கு வந்தோம். இப்போ வந்து அஞ்சு மாசமா அத்தை வீட்டுக்கு வரவே இல்லை. இப்போதான் வந்திருக்கிறோம் அத்தை வீட்டுக்கு.
சொல்லு நிலா, ஏதாவது பேசு.
முக்கியமான சாப்பிடு.
பேசுறேன். ஏய், நீ சொல்லு பிரகாஷ்.
பேசுமா. நீ சொல்லு. தம்பி நிலா பாப்பாலாம் எங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க.
தம்பி நிலா பாப்பாலாம் வீட்டுக்கு வந்திருக்காங்க.
தம்பி நிலா பாப்பெல்லாம் வந்து எத்தனை மாசம் ஆகுது?
ஏ போய் மீன் வறுவல் சாப்பிட ஓடு. போ போ போ.
இந்த வறுவல் பண்ணிட்டு.
எனக்கு வந்து உங்களுக்கே தெரியும், அதிகமாக வந்து உடம்பே முடியாமல் போகாது. வருஷம் கணக்காக வந்து எனக்கு வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து அடிக்கடி தலைவலி ஜுரம் எதுவுமே வராது. இப்போ ப ஒரு மூணு வருஷத்துக்கு பிறகு வந்து இப்போ ரொம்ப எனக்கு இருமல் ஜாஸ்தியாக இருக்குது. ஃபீவர்லாம் ஆனால் வரல, இருமல் தான் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, மற்றபடி ஒன்றும் இல்லை. ஆனால் பாவம் அண்ணி அன்னைக்கு இப்போ கை குழந்தை வச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நான் தான் சமைச்சு கொடுக்கணும். இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களே எல்லாமே ரெடி பண்ணிட்டாங்க. அன்னைக்கு நானும் லீவ் போட்டால் சுத்தமாக முடியலை. நாளைக்கு தான் போகணும். முடியாமல் இருந்தால் ஈவினிங் போயிட்டு இன்ஜெக்ஷன். ஹோட்டல்லலாம் எவ்வளோ பேர் தான் வைக்கிறாங்க ஹோட்டலில்.
அம்மா கொஞ்சம் குழம்பு கொடு.